காதல் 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 எங்கேயும் காதல், ENDRENDRUM KADHAL, ENDRENDRUM காதல்.
இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? யாராவது ஒரு ஆள் நல்ல பதில சொல்லுங்க.
எனக்கெல்லாம் உங்க மக சொல்றதுல கொஞ்சம் கூட உடன்பாடு இல்ல. அந்த பையன் எங்க இருக்கான், என் பிள்ளை எங்க இருக்கு?
ரெண்டு பேரும் ரெண்டு தெரு தள்ளிதான் இருக்காங்க.
விளையாடாதீங்க. படிப்புல மட்டும்தான் ரெண்டு பேரும் ஒண்ணு. ஆனா அந்த பையன் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் தான் சம்பளம் வாங்குறான்.
கலா, சொத்து சுகத்துல நமக்கு எந்த விதத்திலையும் குறைஞ்சவங்க கிடையாது. அந்த பையனுக்கு இப்ப கவர்மெண்ட் வேலை போயிருச்சு. ஆனா அதுக்காக சும்மாவா இருக்கான்? மில்லுல தான் வேலை பாக்குறான். அங்க இதுதாம்மா அதிகபட்ச சம்பளம்.
எனக்கெல்லாம் சுத்தமா பிடிக்கல இந்த சம்பந்தம். என்னோட ஆபீஸ் கொலிக்கு ரெண்டு பேர்கிட்ட நான் சொல்லி வச்சிருக்கேன். அவங்க ரெண்டு பேர் வீட்லயுமே பையன் இருக்கான். நம்ம ரூபா ஜாதகத்தையும் அங்க கொடுத்துருக்கேன். அது நல்லா பொருந்தி வந்துருச்சுன்னா அங்கதான் கல்யாணம் பேசுறதா எனக்கு உத்தேசம்.
உன் மக கட்டுனா அந்த சுப்புவத்தையும் கட்டுவேங்கிறாளே. ரெண்டு வீட்டுக்காரங்களும் பேசி கல்யாண மண்டபம் வரைக்கும் போன சம்பந்தம் பாத்துக்கோ. அந்த பையன் மனசுலயும் உன் மகதே இருக்கா, உன் மக மனசுலயும் அந்த பையன் தான் இருக்கான். இந்த மாத்தி எதுவும் கட்டி வச்சேன்னா கஷ்டப்பட போறது உன் பிள்ளைதையும் பாத்துக்கோ.
அதுக்காக
நல்லா யோசிச்சு முடிவெடுமா. என்னடா குட்டி மரகதம் நான் சொல்றது?
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலனே. முதல்ல அவசரப்பட்டுட்டு இப்போ முழிக்கிறீங்க.
கருப்பா, நீ என்னடா சொல்ற? கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுன்னு தோணுது மாமா. எவ்வளவுதான் பொறுமையா இருக்கிறது? யாரும் ஒன்னும் பொறுமையெல்லாம் இருக்க வேண்டாம். அந்த சுப்புவை விட்டா வேற மாப்பிள்ளையே கிடைக்காதா ரூபாவுக்கு? அதுல நல்ல மாப்பிள்ளையே பாப்போம்.
என்ன வெண்ணிலா, முத்து மாமா இப்படி சொல்றாரு? உங்க சின்ன மாமா நேரத்துக்கு ஒண்ணு பேசுவாரு. ச்சே, எப்பவும் என் விஷயத்துல எங்க முத்து மாமா இந்த அளவுக்கு பொறுப்பா இருந்ததே கிடையாதே. இப்ப முத்து பேபிக்கு கொஞ்சம் பொறுப்பு கூடி போச்சு. தேவையில்லாத நேரத்துல வந்திருக்கிற தேவையில்லாத பொறுப்பு. எக்ஸாக்ட்லி. வெண்ணிலா, நீ போய் முத்து மாமாவுக்கு சாவி கொடுத்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி வையேன். அந்த பவர்லாம் எனக்கு இல்ல ரூபா. அந்த பக்கத்துல நிக்கிறாருல உங்க பெரிய மாமா, அவருக்கு மட்டும்தான் இருக்கு. என்ன நீ ஏன் இப்படி சொல்ற? நான் தான் அப்படி சொல்ல முடியும். வேணாந்தா இந்த பக்கத்துல நிக்கிறாங்களே உங்க பெரிய அக்கா, அவங்க கிட்ட வந்து சொல்லிப்பாரு. நான்லாம் ஒண்ணுமே பேசாம இருக்கிற வரைக்கும் தான் குழந்தனார்கிட்ட எனக்கு மதிப்பு. வாயை திறந்தேன்னா அப்புறம் எனக்கும் உன் நிலைமை தான் வெண்ணிலா. கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்களாக்கா? ம்.
என்னடா சின்ன மாப்பிள்ள இப்படி சொல்ற? எனக்கெல்லாம் அந்த சுப்புவை சுத்தமா பிடிக்கல.
இவ்வளவு பேசுறீங்களே மாப்பிள்ளை, இப்ப என் மகளை நீங்க கட்டி இருந்தா இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்குமா?
அத்தை, எந்த நேரத்துல என்ன பேசுறீங்க?
நீங்க சும்மா இருங்க பெரிய மாப்பிள்ளை. நீங்க முதல்ல வேண்டாம்னு சொன்னதுனாலதான் உங்களை ஒட்டி உங்க தம்பியும் வேண்டாம்னு சொல்லியிருக்காரு.
இந்த குண்டு பூசணிக்காக்கு வேற வேலையே கிடையாது. அத்தை, நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், ரூபாவும் நாங்களும் அப்படி வளர்ந்தவங்க கிடையாது. அந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்கோன்னா எப்படி முடியும்?
ஆமாமா, யாருமே சொந்தத்துல கூட சேர்ந்து விளையாடி வளர்ந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே இல்ல பாருங்க.
பண்ணிக்கிடுவாங்க தே, எங்க மனசுல அப்படி ஒரு எண்ணம் இல்லைன்னு தான் சொல்ல வர்றோம்.
சரி, முடிஞ்சு போனதை பேச வேண்டாம், இப்ப நடைமுறைக்கு உள்ளதை பேசுவோம். அந்த பையன் திரும்ப திரும்ப வந்து ரூபா கிட்ட தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்ப என்ன செய்யறது அதுக்கு?
நீங்க ஊன்னு சொல்லுங்க தே, நான் போய் அவன் கையை காலை ஒடிச்சிட்டு வர்றேன்.
எதுக்கு மறுபடியும் கேஸ் போடுறதுக்கா?
ஆமா, குண்டு பூசணிக்கா அப்படின்னா அப்படிங்கும், எப்படின்னா எப்படிங்கும். இந்தா, தேவையில்லாம யாரும் சண்டை போடாதீங்க. இங்க பாரு கலா, அந்த பயலை நம்ம பிள்ளைக்கே கட்டி வைக்கலாங்கிறது என்னோட விருப்பம். என் மகளுக்கும் அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட உடைச்சு சொல்லிட்டா. இதுல நீ என்ன சொல்ற? இங்க கூடி நிக்கிற மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றீங்க? குட்டிமா, நீ சொல்லு முதல்ல.
என்னை பையன்லாம் நல்ல பையன் தானே, ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. அதே மாதிரி குடும்பமும் நல்ல குடும்பந்தேன். அந்த பையன் விக்னேஷ் கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பானே ஒழிய மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன வேலை கொஞ்சம் பெருசாக இல்லை, சம்பளமும் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வேலைன்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு நினச்சி நம்ம பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு, அதையும் மதித்து கட்டி கொடுக்கறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வாழ போகிறது இந்த பிள்ளைங்க ரெண்டு பேருந்தேன். அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கிறப்ப குறுக்க நிற்கிறதுக்கு நம்ம யாரு?
டேய் தாயி மலரு, உன் விருப்பம்?
பெரியப்பா, என் வீட்டுக்காரர் என்ன சொல்றாரோ அதுதான் என் விருப்பமும்.
டேய் தாயி வெண்ணிலா, நீ?
எனக்கு என்னோட மாமாவோட கருத்துல தான் உடன்பாடு. அவர் சொல்றதுதான் சரின்னு எனக்கும் படுது. இத கொஞ்சம் பொறுத்து ஆற போட்டே செய்வோம். போச்சு, முத்து பேபி ஒரு மாதிரியா பாக்குது.
கருப்பா, நீ சொல்லு. எல்லாரும் உன்னையத்தான் கைய காட்டுறாங்க. அப்பவும் இப்பவும் என்னோட பதில் எப்பவும் ஒண்ணுதான், கொஞ்சம் பொறுத்து செய்வோம். முத்து, நீ? என்ன பொறுத்த வரைக்கும் பொறுத்து செய்யறதுக்கெல்லாம் இதுல ஒண்ணும் இல்ல. எனக்கு சுப்பு வேண்டாம். அடே, இப்ப உனக்கு யாரடா சுப்புவை கட்டித்தாரேன்னு சொன்னா? ரூபாவுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன ஜோக்கா? ரூபாவுக்கு தான் வேண்டான்னு சொல்றேன்.
எனக்கும் சுப்பு வேண்டாம்.
தா, அவனுக்கு சொன்னதே உனக்கும், உன்னைய கட்டிக்கிட சொல்லல.
போதும், என்ன நக்கலும் நையாண்டியும். சுப்பு நம்ம வீட்டுக்கு மருமகனா வர வேண்டாம்.
இப்படியே ஆளாளுக்கு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுல ஒரு முடிவே கிடைக்காதே.
முடிவை நான் சொல்றேன். அவ நான் பெத்த பிள்ளை, நான் சொல்ற மாதிரி அவளுக்கு செய்யுங்க, அதுதான் அவளுக்கு சரியா வரும். அவளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு என்னைய விட வேற யார் தீர்மானிக்க முடியும்? வேற நல்ல மாப்பிள்ளையா பாப்போம்.
இந்த விஷயத்துல மட்டும் அத்தையோட முடிவு தான் என்னோட முடிவும். வேற நல்ல மாப்பிள்ளையா பாப்போம் ரூபாவுக்கு. இந்த பேச்சை இத்தோடு விட்டுருங்க. இனிமேல் சுப்புவுக்கும் ரூபாவுக்கும் கல்யாணம் பண்ற பேச்சையே எடுக்காதீங்க. அப்படி எடுத்துட்டு இந்த வீட்டுக்கும் வராதீங்க.
இல்ல ப்ரோ, அவன் ரூபாவுக்கு கொஞ்சம் கூட மேட்சே கிடையாது. அதுக்கு இப்படிதான் பேசுவியா? Sorry bro.
கண்ணு முத்துப்பிள்ளை பார்த்து பேசணுமியா.
அந்த குடும்பமே சரியில்லைம்மா, அதனாலதான் வேண்டான்னு சொல்றேன். ரூபா பின்ன அங்க போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். இதெல்லாம் தேவையா நமக்கு? ரூபாவுக்கு என்ன வேற மாப்பிள்ளையா கிடைக்காது? வேற நல்ல மாப்பிள்ளையா பாப்போம். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ரூபாவை சுப்புவுக்கு கல்யாணம் பண்றத பத்தி இனிமேல் பேச வேண்டாம், அந்த பேச்சை எடுத்துக்கிட்டு இங்க வர வேண்டாம்னு சொல்ல வந்தேன். மத்தபடி தெரியாம பேசிட்டேனே தவிர வேற ஒண்ணும் தப்பா பேசல. I'm so sorry. சரி, எல்லார்கிட்டையும் கேட்டாச்சு, எல்லாரும் அவங்க முடிவை சொல்லிட்டீங்க. ரூபி குட்டி நீ சொல்லுடா.
நான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன்லப்பா, எனக்கு சுப்புவை பிடிச்சிருக்கு. அதுவும் இல்லாம எனக்குன்னு பேசி முடிச்ச மாப்பிள்ள, அவரும் என் மேல விருப்பமா இருக்காரு. இது இதுக்கு மேல நான் இதை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. திரும்ப திரும்ப சொல்றதுக்கு எனக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. கஷ்டமோ நஷ்டமோ எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி வைங்க, நான் பாத்துக்கிறேன். இந்தா அதிக பிரசங்கி, என்னத்தையாவது பேசாத, பெரியவங்க இத்தனை பேர் இருக்கோம்ல. கேட்டதுனால சொன்னேன். என்ன தெரியும் உனக்கு கல்யாணத்தை பத்தி? நாங்க பார்த்து முடிச்சு வைக்கிற மாப்பிள்ளையே கட்டு. அப்படித்தானம்மா நீங்க பார்த்து வச்சு மாப்பிள்ளைய தானம்மா கட்டுறதுக்கு சம்மதிச்சேன். இப்ப திடீர்னு வேண்டான்னு சொன்னா சும்மா சும்மா மனசை மாத்திக்கிட்டே இருக்க முடியுமா? நல்லா எதிர்த்து எதிர்த்து பேச பழகிட்ட. இங்க பாருங்க, முதல்ல என்கிட்ட சரியா கேட்காம நீங்க தான் உங்க ஃப்ரெண்டு பரசுராம் பையன் நல்ல பையன் சொல்லி சுப்புவை நம்ம பிள்ளைக்கு பேசி முடிச்சீங்க. அது பாருங்க கடைசியில எங்க கொண்டு வந்து விட்டுருக்குன்னு. இனிமேலாவது என் பேச்ச கேளுங்க. இந்த கல்யாணம் வேண்டாம். அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு விவரம் தெரியாது, நம்ம தான் எடுத்து சொல்லணும். சொன்னா கேட்டுக்கிடுவா. முதல்ல மூஞ்சியை சுண்டிக்கிட்டு தான் இருப்பா, அப்புறம் போக போக எல்லாம் சரியா போகும்.
சரி, அப்படின்னா கடைசியா என்னோட முடிவை நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இத என் பெரிய மாப்பிள்ள சொன்ன மாதிரி கொஞ்சம் ஆற போடுவோம், பொறுத்து செய்வோம். அதுக்குள்ள யார் யார் மனசு எப்படி எப்படி மாறுதோ பாப்போம். இந்த பேச்சை தோட விடுங்க.
சரி அப்ப அவ்வளவுதானே, பொறுத்து செய்வோம், ஆற போடுங்க. சரி எல்லாரும் உட்காருங்க, வந்த காலோட நின்றுக்கிட்டே இருக்கீங்க. நான் போய் டீ எடுத்துட்டு வரேன்.
ஆமா, எங்க வீட்டுல எல்லாம் டீ இல்லாத மாதிரி டீ குடிக்கிறதுக்காக தான் இங்க ஓடி ஓடி வாரோம். உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாது, இங்க வந்தாலே டீ குடிக்கிறியா டீ குடிக்கிறியான்னுகிட்டு. பெரியம்மா வந்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல பெரியம்மா. வரும்போதுதான் ரொம்ப கோவமா வந்தீங்க. சரி இப்பதான் பேசி முடிச்சிட்டீங்கல்ல, இப்பவாச்சும் கொஞ்சம் உட்காரலாம்ல. டீ போட்டு எடுத்துட்டு வரேன். நீ நிறுத்து, எல்லாம் நீ ஆரம்பிச்சு வச்சதுதான். அச்சச்சோ, நான் என்ன செஞ்சேன்? ஆ, என் மக வர வேண்டிய இடத்துக்கு நீ தானே முதல்ல இந்த வீட்டுக்கு வந்த. பாச்சா, நான் தான் ஆரம்பிச்சு வச்சேனா அப்ப? ஆமா சரி, மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்றியா? இதுதான் எங்க பெரியம்மாங்கிறது. சாப்பிட்றேன் பெரியம்மா. கோபம் குறைஞ்சிருச்சா? அப்படின்னா எலுமிச்சம்பழம் இருக்கு, கொஞ்சம் ஜூஸ் போட்டு கொண்டு வரட்டுமா? நீ பேசாம இருந்தாலே போதும், பேச பேச எனக்கு டென்ஷன் ஆகுது. சரி நான் பேசல பெரியம்மா, நீங்களே பேசுங்க. நம்ம கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு இருந்துடணும். யார் வம்புக்கும் போகக்கூடாது, தும்புக்கும் போகக்கூடாது. இந்தா உனக்கு அடுத்து நிக்கிறாள்ல, அவ அடுத்த காடு தான் அடுத்த காடு. நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வாயை புடுங்குறதே இந்த பெரியம்மாவுக்கு வேலையா போச்சு. என்ன அப்படியே ஒண்ணுமே பேச தெரியாத மாதிரி நிக்கிற, அப்புறம் எப்படி லாயருக்கு படிக்கிற?
இல்ல பெரியம்மா, இன்னாருக்கு இன்னாருன்னு. போதும் நிறுத்து, உன் லாயர் புத்தியெல்லாம் என்கிட்ட காட்டாத. அம்மா, செமஸ்டர்ல எத்தனை மார்க்கு? இன்னும் ரிசல்ட் வரல பெரியம்மா, இந்த வாரம் காலேஜுக்கு போனாதான் தெரியும். இங்க பேச்சுல காட்டுற சாமர்த்தியத்தை அங்க படிப்புலையும் காட்டு. ஆ ஆட்டும் பெரியம்மா. டாடி நீ என்ன எத்தனை மீட்டிங் போட்டாலும் நான் சுப்புவை தான் கட்டிப்பேன். நீ வீட்டுக்கு வா, அங்க வச்சு பேசிக்கிறேன். ம் சரிம்மா. கொழுப்பு கொழுப்பு. நீங்க என்ன மருமகனே?
இல்ல பேசுறீங்க இல்லத்தே, பேசி முடிங்க.
ஆனா பேச தெரியாதவங்களுக்கெல்லாம் பேச சொல்லி கொடுத்து நீங்க அமைதியா நின்று வேடிக்கை பாக்குறீங்கல்ல.
இந்த கருப்பாயி வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு பெரிய திருஷ்டி பூசணிக்காய் என் செலவுல வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன் கிஃப்டா. பேசாம இந்த அத்தையை கிஃப்ட் பார்சல் பண்ணி அவளுக்கு கொடுத்துட வேண்டியதான்.
என்ன சின்ன மருமகனே என்ன
உங்களை எவ்வளவு பெரிய பார்சல்ல அடைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது என்னது என்ன சொன்னீங்க?
இல்லத்த, நீங்க சொன்னதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்களோட ஒப்பீனியனும் என்னோட ஒப்பீனியனும் ஒரே மாதிரி இருக்குல்ல, அதான்.
ஏதோ இந்த விஷயத்துல யாரு எனக்கு ஒத்து போறீங்களே. சரி நான் கிளம்புறேன்.
நீங்க பேசுனதுலயே இது ஒண்ணுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ போயிட்டு வாங்க தே, நான் வேணா கொண்டு வந்து விடட்டுமா?
தேவையில்லை, நாங்களும் கார்ல தான் வந்திருக்கோம்.
ஓகே அப்ப சரி.
பெரிய மாப்பிள்ள போயிட்டு வரோம்.
ஆ வாங்க தே.
நாங்க கிளம்புங்க.
சரி எல்லாரும் இருங்க, போயிட்டு வாரோம். மாப்பிள்ள வாரேன்டா. ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. வா, ரிட்டையர் ஆயிட்டாலே ஒரு மதிப்பும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது.
எல்லாரும் இருங்க, போயிட்டு வரோம். அடியே வாடி. போயிட்டு வரேன் மாமா, எல்லாரும் இருங்க.
எப்பப்பப்பப்பப்பப்பப்பா மழையடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு.
பாப்பா மைனி இல்லாம போயிட்டாங்க, அது ஒண்ணுதான் குறை. அவங்க இருந்திருந்தாங்கன்னா கரெக்டா இருந்திருக்கும்.
டேய் நீங்க வேற ஏன்டா, அவங்க ஒரு ஆள் பேசுறது பத்தாதா?
நம்மளால ஏதாவது எதிர்த்து பேச முடியுதான்னு பாத்தீங்களாங்க. இந்நேரம் மைனி இருந்திருக்கணும், டான் டான்னு பதிலுக்கு பதில் பேசி இருந்திருப்பாங்க. நமக்கு நல்ல என்டர்டைன்மெண்டா இருந்திருக்கும்.
கரெக்டா சொன்னீங்க மைனி, அவதான் அத்தைக்கு சரியான ஆளு.
ஐயா பிள்ளை என்னையா
என்ன அண்ணா என்னம்மா பண்றது? ரூபா ஒரு பக்கம் இப்படி பேசுறாங்க, அத்தை ஒரு பக்கம் அப்படி பேசுறாங்க. அதான் கொஞ்சம் ஆற போடுவோம்னு சொன்னேன், வேற என்ன பண்றது?
அது சரத்தாயா, இந்த ரூபா பிள்ளை ஏன் இப்படி பேசுது?
என்னம்மா செய்யறது? முதல்லயே கொஞ்சம் அவசரப்படாம இருந்திருக்கலாம். அவசரப்பட்டு பேசி முடிச்சு அந்த பிள்ளை மனசுலயே ஆசையை வளர்த்து விட்டாச்சு. இப்ப மாத்திக்கோன்னா எப்படி மாத்த முடியும்?
சரி அப்படின்னா நல்லதோ கெட்டதோ அது வழியாவே போகலாம்ல.
அதாம்மா, அதுக்கு சுப்பு தகுதியானவனான்னு பாக்கணும்ல. சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு நம்ம பிள்ளைய தூக்கி கொடுத்துட முடியாதுல்ல.
அதுவும் சேர்த்தேன். இது பிரச்சனை எப்படி சரி பண்ணுறதுன்னே எனக்கும் புரியலை.
பாப்போம்மா, ஏதாவது ஒரு வழி பறக்கும். எப்படினாலும் எந்த பிரச்சனைனாலும் முடிவுன்னு ஒண்ணு வராமல போகும். கொஞ்சம் பொறுமையா இருப்போம்.
ம் வசதி வாய்ப்பு அழகு படிப்புன்னு எல்லா தகுதியும் இருக்கிற பிள்ளைங்க ரெண்டும். பிறகும் ஏன் தான் இப்படி ஆகுதோ தெரியலை. எல்லாம் கால கொடுமை.
எத்தே, நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட்டுக்கிட்டு உங்க உடம்ப கெடுத்துக்கிடாதீங்க. சும்மா டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்காதீங்க.
டென்ஷன் ஆகாமல் எப்படிரா தாயி இருக்க முடியும்? யாரோ எவரோவா? ஒரு பக்கம் எங்கள் அண்ணன் பிள்ளை, இன்னொரு பக்கம் என் வீட்டுக்காரருக்கு ஃப்ரெண்டு பிள்ளை, இன்னொரு பக்கம் அந்த பையன் என் பையனுக்கு ஃப்ரெண்டு. நான் இதில் யாருக்குன்னு பார்ப்பேன், என்னன்னு பேசுவேன்.
அத்தே, ஆரம்பம்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கதான் செய்யும். எந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு, அதுபடியே நடக்கும். நீங்க கொஞ்சம் அமைதியா மட்டும் இருங்க.
அப்படித்தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. வேற என்ன செய்ய? முதல்லையே நானும் கருப்பனும் எவ்வளவோ சொன்னோம், கேட்டாங்களா?
சரி சரி, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கத்தே, உங்களுக்கு உடம்புக்கு எதுவும் வந்துட போகுது.
சரிடா சரி.
ம் போங்க, போய் ஏதாவது புத்தகம் படிங்க, இல்லைன்னா டிவியை போட்டு பாருங்க.
இந்த புத்தகம் பாதி படித்த மணிக்கு வச்சுருக்கேன், அதை போய் தொடர்ந்து படிக்கிறேன்.
அதை செய்யுங்க போங்க. என்னங்க
என்னடா அம்மா சொல்றதுதான் எனக்கும். ஒரு பக்கம் மாமாவோட பொண்ணு, இன்னொரு பக்கம் என் ஃப்ரெண்டு. நானும் யாருக்குன்னு பாப்பேன்.
நீங்க எப்பவும் போல நடுவுல தாங்க நிக்கிறீங்க, அப்படியே இருங்க.
ம் அப்படித்தான் இருக்கேன். ஆனா அப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் பொல்லா பிள்ளையா தான் ஆக வேண்டியதா இருக்கு.
நம்ம மனசுக்கு நம்ம நல்ல பிள்ளையா இருந்தா போதும்.
சரிடா, சரி நான் போய் வேலையை பாக்குறேன்.
ம் சரிங்க, போய் பாருங்க. டீ ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
இப்போ ஒண்ணும் வேண்டாமா.
சரி, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போட்டு கொண்டு வரேன்.
ம் போட்டுட்டு கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
ம் சரி.
வெண்ணிலா, தம்பி முன்னாடி இன்னொரு தடவை அப்படி பேசாதீங்கம்மா.
எங்க மாமாவோட கருத்து தான் எனக்கும்னு சொன்னதா?
ம் ஆமாம்மா
உங்க தம்பியை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
தெரியும். இருந்தாலும் எப்பவும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
என் மனசுல எனக்கு பட்ட கருத்தை நான் சொன்னேன், அது உங்க கருத்துக்கு உடன்பாடா இருந்தது. அதை சொல்றதுக்கெல்லாம் அவர் ஏதாவது நினைப்பாருன்னா யாருமே எதுவுமே பேச முடியாது மாமா.
இருந்தாலும்
மாமா பாருங்க, நான் தைரியமா இருக்கணும், எல்லாத்தையும் தைரியமா பேசணுங்கிறதுக்காகத்தான் என்ன லாயருக்கு படிக்க வைக்கிறீங்க. அப்புறம் இப்படி ஆள் பார்த்து பேசணும்னா எப்படி? எனக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் நான் பேசுவேன். மேலும் நாலு பேர் கூடுற சபையில அவங்க உங்க கருத்தை சொல்றதுக்கு அவங்கவுங்களுக்கு உரிமை இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு எங்க எல்லாரையும் கூட்டி வச்சு பேசினாரு பெரியப்பா? நான் தெளிவாதான் மாமா இருக்கேன். நாலு பேர் கூடுற சபையில என் கருத்தை சொல்றதுக்கு உரிமை இல்லைன்னா முத்துவுக்கும் அவர் கருத்தை சொல்றதுக்கு உரிமை இல்லை. என்னோட கருத்து உங்களோட கருத்துக்கு உடன்பட்டு போயிருக்கு, அதை அவர் தப்புன்னு சொன்னாருன்னா அவரோட கருத்து உங்களோட கருத்துக்கு உடன்பட்டு போகலைல, அப்ப அதை மட்டும் நம்ம எப்படி சரின்னு சொல்ல முடியும்? அதனால அவங்க அவங்க கருத்தை சொல்றதுக்கு அவங்கவுங்களுக்கு உரிமை இருக்கு. அது அவருக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா தோணிட்டு போகட்டும். யாருக்கும் எதுக்கும் பயப்படாம நம்ம மனசுல இருக்கிறத தைரியமா பேசணும்ல மாமா. அதைத்தானே நீங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
மாமா ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
என்ன நீங்க எதுக்கு லாயருக்கு படிக்க வச்சீங்கன்னு அன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட சொன்னீங்கல்ல, அதை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். நான் என்னோட ஸ்டாண்டிங்ல தான் இருக்கேன்.
ரைட், சந்தோஷம்.
மத்தியானம் சமையலுக்கு காய்கறி மட்டும் நறுக்கி தரீங்களாக்கா? நான் எல்லாத்தையும் அடுப்புல வச்சு இறக்கிடுறேன். நான் பாத்துக்கிறேன் நிலா. நான் லீவ்ல தானக்கா இருக்கேன், ஆளுக்கு ஒரு வேலையா பார்ப்போம். ம் சரி. துணியெல்லாம் காலையிலேயே வாஷிங் மிஷினில் போட்டீங்கல்லக்கா, அதை துவைச்சதுக்கப்புறம் நான் புழிஞ்சு கொல்லை பக்கம் கொண்டு போய் வச்சிடுறேன். நீங்கள் அதை காய மட்டும் போட்டுருங்க. அதுக்குள்ளே நான் சமையலை முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நான் அதை அழகாக எடுத்து மடிச்சு கொண்டு வந்து வச்சிடுறேன். ம் சரி, அப்போ நான் போய் காய்கறி எல்லாம் நறுக்கட்டுமா? ம் சரிங்கக்கா.
ஏம்மா, இந்த கிருட்டம் பண்ணதுக்கு நீங்க எதுக்குமா அழுதுகிட்டே இருக்கீங்க? என்னமோ?
அந்த பிள்ளை ஒரு கேள்வி கேட்டாலும் என்னை செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டுட்டு போயிட்டாடா.
சரிம்மா, அதை ஏன் நினைச்சு நீங்க எதுக்குமா அழுதுகிட்டு இருக்கீங்க?
அழுகாம என்னடா செய்யறது? அவ கேட்டது சரியான கேள்வி தானே. நான் அவனை ஒழுங்கா வளர்க்கல. அந்த பிள்ளை ஒரு வார்த்தை சொன்னான், அவ பண்ண ஒரு சின்ன தப்புக்கு அவங்க அப்பா அவளை அடிச்சாருன்னு. ஆனா இவனை நான் ஒரு நாளாவது அடிச்சு கண்டிச்சிருக்கனா? செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்துட்டேன். அதான் இன்னைக்கு என் மூஞ்சிலே கரையை பூசுற மாதிரி நடந்துக்கிட்டான். அவனே அப்படி பேசிட்டு போனான்னா அந்த முத்து அவன் பாத்தியா, சாயங்காலத்துக்குள்ள உங்க அப்பா கருப்பங்கால போய் விழுகணும்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
அப்படியாம்மா சொன்னா?
ஆமாய்யா, இவன் மும்பைக்கு போனதுல இருந்து என்னென்ன சேட்டை பண்ணானோ அது எல்லாத்தையும் அவன் வீடியோ எடுத்து வச்சிருக்கான். எப்படித்தான் எடுத்தானோ தெரியல. உங்க அப்பா சாயங்காலத்துக்குள்ள கருப்பங்கால போய் விழுந்து மன்னிப்பு கேட்கலைனா அதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருவானா. ஏற்கனவே இந்த பையன் மேல பெரிய கேஸ் இருக்கு. யார் செஞ்ச புண்ணியமோ வெளியே விட்டுட்டாங்க. இப்ப மறுபடியும் அதே தப்புன்னா யாரெல்லாம் மன்னிப்பாங்க?
அவனாமா அப்படி சொன்னா?
ஆமாய்யா, அன்னைக்கு கருப்பன் தம்பி அப்பா காலில் விழுந்தார்ல மண்டபத்துல வச்சு, கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க நிறுத்திடாதீங்க, கேஸை வாபஸ் வாங்குங்க, பேசி தீர்த்துக்கிடுவோன்னு. நம்ம கேட்கல இல்ல, அந்த கோவத்தை இப்ப வரைக்கும் மனசுல வச்சுக்கிட்டு இருந்திருக்கான் போல. அதான் சமயம் பார்த்து போட்டு தீட்டிட்டான்.
எல்லாம் உன்னையால தான்டா. இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரோட கௌரவமும் போயிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் நீ மட்டும் தான்டா. இப்பவாவது வாயை திறந்து ஏதாவது சொல்றானா பாரு, அப்படியே உட்காந்துருக்கான் மலை மாடு. சை, அழுகாத, இப்ப வந்து அழுதுகிட்டு பண்றதையெல்லாம் ஏதாவது யோசிச்சு பண்ணிருக்கணும். கல்யாணம் ஆன பொண்ணுகிட்ட போய் சை சை. ஆனா இதுல உன்னைய மட்டும் குத்தம் சொல்லி ஒரு பிரயோசனமும் கிடையாது. எல்லாம் எங்க தப்பும் கலந்துதான் இருக்கு. அன்னைக்கு முத்துவும் வெண்ணிலாவும் கல்யாணம் முடிச்சுட்டு கார்ல வந்து இறங்கினப்ப ஒளிஞ்சு நின்னுகிட்டு பேசினே ஒரு பேச்சு. அன்னைக்கே உன் வாயை உடைச்சு காலை உடைச்சு வீட்டுக்குள்ள போட்டு இருந்திருக்கணும். அன்னைக்கு நான் அதை செய்ய விட்டுட்டேன்ல, அதான் இன்னைக்கு அவன் புருஷன் வந்து அப்படி பேசிட்டு போறான். அதான் இன்னைக்கு நாங்களும் சேர்ந்து அனுபவிக்கிறோம். ஏப்பா, அந்த முத்து செஞ்சது சொன்னது எல்லாமே ஒரு விதத்துல சரிதான்ப்பா. அதுக்காக நீங்க போய் கற்பங்காலையெல்லாம் விழுக வேண்டாம். அந்த எவிடன்ஸ் அவன் போலீஸ்ல கொடுக்கணும் கொடுக்கட்டும், அதுக்காக நீங்க போய் காலையில விழுக வேண்டாம். இந்த மாடு கொஞ்ச நாளாவது ஜெயில இருந்தா தான் இதுக்கு அறிவு வரும். விட்டுருங்க.
குடும்ப கௌரவமே போயிருமியா.
அதுக்காக அப்பாவோட கௌரவம் போனா பரவாயில்லையா? நம்மளும் நிறைய தப்பு பண்ணியிருக்கோம்மா. நீங்க, அப்பா, நானு, முக்கியமா இந்த மாடு எல்லாரும் தான் தப்பு பண்ணியிருக்கோம். அதுக்காக தப்ப எல்லாம் நீங்க அனுபவிக்கணும்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த இவன் கூட பிறந்த பாவத்துக்கு நான் அனுபவிக்கிறேன். எங்க ரெண்டு பேரையும் பெத்த பாவத்துக்கு நீங்க ஏற்கனவே நிறைய அனுபவிச்சுட்டீங்க, போதும். நீங்க எங்களுக்காக எங்களை பெத்ததுக்காக அனுபவிச்சது வரைக்கும் எல்லாம் போதும். இனிமேல் நீங்க ஒதுங்கி இருந்துருங்கம்மா, நாங்க பாத்துக்கிறோம் எதுவா இருந்தாலும். என்னப்பா சொல்றீங்க?
எனக்கு என்ன சொல்றது என்ன செய்யறதுன்னே தெரியலையா. ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளை பெத்துட்டு நான் என்னன்னு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு பாரு. அவன் அவன் ஒத்த பொம்பளை பிள்ளைய பெத்துக்கிட்டு இல்ல பிள்ளையே இல்லாதவன் கூட நிம்மதியா இருக்கான். நான் சிங்கம் போல ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கேன்னு நினைச்சு இருமா போல தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஊருக்குள்ள எவ்வளவு கௌரவமா சுத்திக்கிட்டு இருந்தேன். என்னைய பார்த்தாலே ஒவ்வொருத்தனும் எதுக்க வர்றவன் மிரளுவான். இன்னைக்கு பாரு, என்னைய விட சின்ன பையல பார்த்தா கூட நான் தலைய கவுந்துக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு.
எல்லாத்துக்கும் இந்த என் பின்னாடி உட்கார்ந்துருக்கல இந்த மாடுதான் காரணம். நானும் ஒரு வகையில காரணம் தான்ப்பா. அதனால நாங்களே இந்த பிரச்சனையை என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறோம். நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்லையா சுப்பு, இல்ல. நீங்க என்னதான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னாலும் இந்த பிரச்சனைக்கு ஆணி வேறு நானும் உங்க அம்மாவும் தான். நீ ஒண்ணு கவனிச்சையா சுப்பு, நீயும் அந்த குமாரும் ஒன்னாதேன் படிச்சீங்க, ஒன்னாதேன் கவர்மெண்ட் பரீட்சைக்கும் படிச்சீங்க, ஒன்னாதேன் பரீட்சையும் எழுதுனீங்க. அந்த பையன் எவ்வளவு வசதி இல்லாத பையன், சாப்பாட்டுக்கு கூட ஒரு நேரம் எப்படி கஷ்டப்பட்டிருக்கான். அந்த கருப்பை மட்டும் இல்லைன்னா அவன் நேரம் என்ன ஆயிருப்பானோ எனக்கு தெரியல. ஆனாலும் அந்த பையன் எந்த தப்பு வழிக்கும் போனது கிடையாது. கருப்பை நினைச்சிருந்தா அந்த பயலுக்கு எப்பவோ காசு கொடுத்து கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்துருப்பான். ஆனா அவன் அப்படி செய்யவே இல்லை. தன் ஃப்ரெண்டு எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் படிச்சுதான் பாஸ் பண்ணணும், பரீட்சை எழுதிதான் பாஸ் பண்ணணும்னு நினைச்சான். ஆனா அந்த புத்தி எனக்கு இல்லாம போச்சு இல்ல. அதனால ஈஸியா கிடைச்ச வேலை உனக்கு ஈஸியா கையை விட்டு போயிருச்சு. அந்த சின்ன பயலுக்கு இருக்கிற அறிவு கூட எனக்கு இல்ல. பணத்தால எதனாலும் சாதிக்க முடியும்னு நினைச்சு இருமா போட சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப பாத்தியா என்ன ஆயிருச்சுன்னு.
எப்பா நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்கப்பா, அப்படியெல்லாம் இல்ல.
அப்படித்தாயா பிள்ளை, அவன் ஃப்ரெண்டு போலீஸா இருக்கான் ஐயா, போலீஸ் இன்ஸ்பெக்டரு. ஆனா அவனுக்கு இருக்கிற பவரையும் பதவியையும் வச்சு அவன் என்னவோ பண்ணியிருக்கலாம். அவன் ஃப்ரெண்டுக்கு எப்பவோ வேலை வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்க ரெண்டு பேருமே அப்படி பண்ணல இல்லையா. என்கிட்ட காசு இருக்குங்கிற திமிர்ல நான் உனக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். பாவம் அந்த வேலை அவனுக்கு கிடைச்சிருந்திருக்க வேண்டிய வேலையோ என்னமோ, நம்ம தட்டி பறிச்சோம். ஆனாலும் அவன் கொஞ்சம் கூட கோவப்படல பத்தியா. கல்யாண மண்டபத்துல கூட நம்ம எவ்வளவு ஆடணும். இந்த பையன் பண்ண தப்புக்கு அதை புரிஞ்சுக்கிடாம அவங்கதான் தப்பு பண்ணிட்டாங்கன்ட்டு என்ன பேச்சு பேசணும். அந்த பிள்ளை அப்ப கூட கதர்னதியா, கல்யாணத்தை நிறுத்திடாதீங்கன்னு. நம்ம கேட்டோமா? காலையெல்லாம் விழுந்தானே அந்த பையன்.
நான் புரிஞ்சுக்கிடவே இல்லையே. இந்த சின்ன வயசுல அந்த பயலுக்கு இருக்கிற அறிவு எனக்கு இல்லாம போச்சே. ரெண்டு பக்கமும் இருக்கிற நியாயத்தை நான் கேட்டிருக்கணும். தனியா கூப்பிட்டு பேசுவோம் பேசுவோம்னு எவ்வளவோ சொன்னான். நான் கேட்டனா? கேட்கல. அன்னைக்கு அவன் பேசின வார்த்தைய ஒரு வார்த்தை நான் கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை நமக்கு வந்திருக்காதியா. அதனால அந்த பிள்ளைக்கு இப்ப எவ்வளவு பெரிய கஷ்டம். அவன் பிள்ளையே இல்லாம போயிருச்சு. ஆனாலும் அத மனசுல கொஞ்சமும் வச்சுக்கிடாம இப்பவும் என்கிட்ட அவன் முன்னாடி எப்படி பேசினானோ அப்படியே தான் பேசுறான். ஆனா அதே நிலைமை எனக்கு வந்திருந்தா நான் நேரம் அப்படியெல்லாம் இருந்திருப்பனாங்கிறது சந்தேகம்தான். அதே மாதிரியே தான் அவன் தம்பியும் அவன் வளர்த்திருக்கான். அவன் தப்பு பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினைச்சிருக்க கூடாது. இந்த எல்லாம் இவனாலதே. அவனோட மாமன் பிள்ளைய நம்ம வேண்டான்னு சொன்னதுக்கு கூட பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு எவ்வளவோ சொன்னான். அதையும் கேட்கல. நான் பெரிய மனுஷனா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவன். பணம் ஒண்ணுதான் இருக்கு என்கிட்ட, வேற என்ன இருக்கு? என் ஃப்ரெண்டு தான் ராவணே, கருப்பனோட அப்பா. அவன் அன்னைக்கு கருப்பனை வீட்டை விட்டு வரட்டுனப்ப நான் என்னமோ பெரிய இவன் மாதிரி போய் நினைச்சு அவனுக்கு அவ்வளவு அட்வைஸ் பண்ணேன். ஆனா அவன் பிள்ளைய வளர்க்கறதுல ஜெயிச்சுட்டான். நான் என் பிள்ளைக்கு செல்லம் கொடுத்து என் பிள்ளைகளை வளர்க்கறதுல தோத்துட்டேன். அன்னைக்கு அந்த கருப்பன் அவங்க அப்பனை எதிர்த்துக்கிட்டு வீட்டு வாசல்லையே பழியா கிடந்தான். அவங்க அப்பன் பேச்ச கேட்காம அவங்க அப்பனுக்கு தெரியாம தம்பியை எப்பாடுபட்டு அமெரிக்காவுக்கு அனுப்பணும். அங்க அனுப்பியும் அவ்வளவு தூரத்துல இருந்தும் அந்த பிள்ளைய போன்ல பேசியே பொறுப்பா வளர்த்திருக்கான். அந்த முத்து பைய என்னதையே திமிரு பிடிச்சு ஆடுனாலும் யாருக்கும் அடங்காம திரிஞ்சாலும் அவங்க அண்ணனை எதிர்த்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசியிருக்கானா, ஒரு வேலை செஞ்சிருக்கானா? அவங்க அண்ணன் சொன்ன சொல்லுக்கு மறுவேச்சு பேசினதில்ல. பொம்பளை பிள்ளை விஷயத்துல ஒரு தப்பு பண்ணதில்ல. ஆனா நான் வளர்த்த இந்த மாடு எல்லா தப்பையும் பண்ணி இன்னைக்கு ஊருக்குள்ள என் தலைய கவுத்திருச்சு. அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருந்தோம் பிள்ளைகளை வளர்க்கறதுல நாங்க தோத்துட்டோம். ஆனா அந்த கருப்பன் எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு தன் தம்பியை எப்படி வளர்த்திருக்கான். அவன் தன் தம்பியை மட்டுமா அப்படி வளர்த்திருக்கான்? அவன் குடும்பத்தை, அவன் மாமன் வீட்டு குடும்பத்தை எல்லாரையும் கைப்பிடிக்குள்ள வச்சிருக்கான் அவன் அன்பால. அந்த பக்குவம் எனக்கு இல்லாம போயிருச்சு. எப்பவும் ஒரே திமிரு பேச்சுதான் என்கிட்ட. வேற என்னத்தை சாதிச்சிருக்கேன் நானு? ஆனா இதுக்கெல்லாம் ஒரே பிராயச்சித்தம், முத்து சொன்ன மாதிரி அந்த கருப்பங்கால்ல போய் விழுகிறதே. நான் அது செஞ்சிடுறேன்.
அப்பா வேண்டாம்ப்பா, இவன் பண்ண தப்புக்கு நீங்க ஏன்பா இப்படி ஒரு காரியத்தை பண்ணணும்? அவன் உங்களை விட எவ்வளவு சின்ன பையன்பா. என் வயசும் அவன் வயசும் ஒண்ணுப்பா. அவன் காலில் விழுகிறது என் காலில் நீங்க விழுகிற மாதிரிப்பா. பேசாம முத்து அந்த எவிடன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்லயே கொண்டு போய் கொடுத்துடட்டும்பா. இவன் கொஞ்ச நாளாவது ஜெயில இருக்கட்டும், விட்டுருங்கப்பா. இனிமேலாவது இவன் திருந்தட்டும். இல்லையா பிள்ளை, இந்த விஷயத்துல நான் எடுத்திருக்கிற முடிவுதே சரி. இப்பதே நான் சரியான முடிவு எடுத்திருக்கேன். இவன் பண்ண தப்பு மட்டும் மறுபடியும் ஊருக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அப்புறம் ஊருக்குள்ள உனக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, நம்ம குடும்பத்தை யாரும் மதிக்க மாட்டாங்க. நான் கருப்பங்கால்லையே போய் விழுந்துடுறேன். அதுவா இருக்குன்னு வை, நாலு சுவருக்குள்ளேயே முடிஞ்சு போகும். ஆனா அந்த முத்து இந்த எவிடன்ஸை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து இவனை மறுபடியும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்கன்னு வை, அப்புறம் நம்ம குடும்பத்துல யாருமே உயிரோட இருந்து ஒரு பிரயோசனமும் கிடையாது. அப்ப அதுக்காக நீங்க, நான் தானையா இவனை பெத்து இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்கேன். அப்ப இவன் பண்ற தப்புலையும் எனக்கு பங்கு இருக்குல்ல. ஊரு முன்னாடி போற மானம் அந்த கருப்பங்கிட்டையே போகட்டும், விட்டுரு. எப்பா என்னப்பா இது? விடியா சுப்பு, விடு. நீ சொன்ன மாதிரி உன் வயசும் அவன் வயசும் ஒண்ணுதேன். அப்போ நீயும் அவனும் ஒண்ணுதேன். நீ எப்படி எனக்கு பிள்ளையோ அதே மாதிரி அவனும் எனக்கு பிள்ளைதேன்னு நினைச்சுக்கிறேன். என் ஃப்ரெண்டோட பிள்ளை தானே, விடு. அவன் காலில் விழுகிறதுல ஒன்றும் எனக்கு பெருசா வருத்தம் இல்லை. நான் போறேன். அப்ப அப்படின்னா நான் வாரேன்பா, உங்களுக்கு பதில் நான் அவன் காலில் விழுகிறேன்ப்பா. இல்லையா, அதுக்கு முத்து சம்மதிக்க மாட்டான். நானே போறேன்.
இல்லப்பா நானும் வருவேன், நான் வந்து பேசுறேன், உங்களுக்காக நான் பேசுறேன்ப்பா. கருப்பேன் அதெல்லாம் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டான்ப்பா. முத்து ஒரு மாதிரி, கருப்பேன் ஒரு மாதிரி. இவன் கொஞ்சம் துடுக்கா இருப்பான், ஆனா கருப்பேன் அப்படி இருக்க மாட்டான்ப்பா. நீங்க அவன் காலில் விழுகிறதுக்கு அவனே சம்மதிக்க மாட்டான்ப்பா. நான் வாரேன்ப்பா, நான் பேசுறேன்ப்பா. எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயமே கருப்பனுக்கு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
எது எப்படி இருந்தாலும் என் முடிவுல எந்த மாற்றமும் கிடையாதுடா சுப்பு. நான் போறேன், நீ வீட்டுல இரு.
முடியாதுப்பா, நானும் வருவேன். சொல்லுடா, ஏதாவது சொல்லு அப்பா கிட்ட. நீயும் வந்து கருப்பங்காலில் விழு, அப்பத்தே முத்துவுக்கு கொஞ்சமாவது கோபம் குறையும்.
முத்து அதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டான்டா. அவன் சொன்னா சொன்னதுலதே நிப்பான்.
ஆனா நீ இருக்கையே, அவனே உன்னை மன்னிச்சாலும் கூட நீ திருந்த மாட்ட. சே, நீ எல்லாம் ஒரு மனுஷன், உன்னை எல்லாம் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கு. ஏப்பா நீங்க வாங்கப்பா, நம்ம கிளம்புவோம்.
சரி வாயா.
ஏமா நீங்க வருத்தப்படாதீங்கம்மா, நாங்க போயிட்டு வரோம். நான் கூட போறேன்ல, நான் பாத்துக்கிறேன். அழுகாதீங்க, முதல்ல கண்ணை தொடங்க.
ம்
அப்பா கௌரவத்தை குறைய விட மாட்டேம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ம்
அப்பா வாங்கப்பா. அம்மா அழாதீங்கம்மா,
சரியா.
கண்ணை தொடங்கம்மா.
மனசே தாங்கலையா.
கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் சரியா போகும்.
இப்படி ஒரு கஷ்ட காலம் நம்ம குடும்பத்துக்கு வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
எல்லாரும் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லம்மா, பாத்துக்கலாம், எல்லாம் சரியா போகும்.
சரியா, சரி
சரி நான் போயிட்டு வரேன் அப்பா கூட.
பாத்துக்கையா, ஏற்கனவே ரொம்ப உடஞ்சு போயிருக்காரு.
பாத்துக்கிறேம்மா, கருப்பன் என் ஃப்ரெண்டு தானே, பாத்துக்கிறேன்.
ம்.
இந்தா எந்திரிச்சு உள்ள போ. சடங்கான பிள்ளை குத்த வச்சு உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கான். போடா உள்ள.
இவனும் இவ்வளவு நேரம் என் கூட அப்படிதான் உட்காந்துருந்தான். என்னைய மட்டும் சொல்றான். ஏம்மா அழுகாதம்மா. ஏம்மா ஏம்மா இங்க பாரும்மா. சை, இந்த முத்துவோட கிரிமினல் புத்தி தெரிஞ்சும் இப்படி போய் மாட்டிக்கிட்டனே. ஆனா எப்படி நடந்திருக்கும் இது? இந்த முத்து பையன் இப்படியெல்லாம் செய்யற ஆளே கிடையாது. மும்பை ஏர்போர்ட்ல நான் இருக்கேன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே என்னை அங்கேயே தூக்கி போட்டு மிதிச்சிருந்திருப்பான். இது எப்படி இருக்கு தெரியுமா? கருப்பண்ணே அந்த அரவிந்த் அண்ணே விஷயத்துல எந்த பக்கமும் நகல முடியாத மாதிரி ஒரு லாக் போட்டிருக்காருல, அதான் இன்னைக்கு அரவிந்த் அண்ணே அடக்க ஒடுக்கமா இருக்காரு. இந்த முத்துவும் அதே மாதிரி தான் அங்கிருந்து தான் கத்துக்கிட்டு வந்திருக்கான். ச்சே, நமக்கும் தான் ஒரு அண்ணன் வாச்சிருக்கானே. அவனுக்கும் பொறுப்பு இல்ல, நமக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு பொறுமையும் கிடையாது. முன்னாடி எப்ப பார்த்தாலும் அந்த கருப்பண்ணனுக்கே சிங்சாக் போட்டுக்கிட்டு இருப்பான். இப்போ கொஞ்ச நாளா ஏதோ நம்ம பக்கம் வந்திருக்கான்னு நினைச்சோம், இந்த மறுபடியும் அங்கிட்டே போயிட்டான். நல்லவனா இருந்தா எப்பவும் நல்லவனா இருங்கடா, இல்ல கெட்டவனா இருந்தா எப்பவுமே கெட்டவனா இருங்கடா. சும்மா அங்கிட்டும் இங்கிட்டும் பல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஆமா, இந்த கோழி எங்க போனா? நம்ம ஊர்ல இருந்து வந்திருக்கோம்னு தெரிஞ்ச அந்நேரம் பத்து தரம் வீட்டையும் என்னையும் சுத்தி சுத்தி வந்திருப்பாளே, எங்க போயிட்டா? நம்மளும் வெளியே போய் அவ வீட்டை கூட எட்டி பார்க்கல. வந்ததுல இருந்து பயத்துல ரெஸ்ட் எடுக்கிறேன்னு பொய்ய சொல்லிட்டு ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தாச்சு. போய் கோழியவாது பார்த்துட்டு வருவோம். நான் அவதே நமக்கு கதி.